ஹலோ வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல சுஜிதா அவங்க வந்து இளநீர் kothukari தேங்காய் பால் சாதம் செஞ்சுருப்பாங்க. அது வாங்க எப்படி செய்யறதுன்னு ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் ஆயில் சேர்த்துக்கிட்டு பட்டை கிராம்பை சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிற கொத்துக்கறியை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கணும். அது எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கப்பு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கணும். இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து அதையும் எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுக்கணும். அது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு பழுத்த தக்காளியும் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது ஒரு பக்கத்து வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டு இளநீர் எடுத்துக்கலாம். இது இளநீரில் செய்கிற ரெசிபினால இதை இளநீர் தண்ணி நம்ம எடுத்துக்கணும். அரை கிளாஸ் வந்திருக்கு. இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அது கூட இந்த இளநீர் பல்பையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வேஸ்ட்டாக போகிறதில்ல, இதுவும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இது கூட தண்ணி சேர்க்காம இந்த இளநீரை சேர்த்துக்கலாம். அதை கூட கறி மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதையும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். குக்கரில் வச்சோன்னா இதை மூணு விசிலுக்கு வைக்கணும். சட்டியில் வேக வச்சா நாற்பது நிமிஷம் வேக வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுக்கிற இளநீர் பல்பையும் சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணி மூணு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கணும். மூணு நிமிஷம் கழித்து நமக்கு இளநீர் kothukari நமக்கு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கணும். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்ததுக்கப்புறம் அதுலேயும் பட்டை கிராம்பு சேர்த்துக்கணும். அப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிக்கணும். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் பால் தண்ணி பாலும் கெட்டி பாலும் எடுத்து வச்சுக்கணும். ஒரு கப்பு ரைஸுக்கு ரெண்டு கப்பு தண்ணின்னு சேர்த்து அந்த ரெண்டு பாலையும் மிக்ஸ் பண்ணி ரெண்டு கப்பாக ஊற்றிக்கணும். தண்ணி பால் தலைப்பால் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்கு. இது கூட தேவையான உப்பையும் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு ஊற வச்ச அரிசியும் இது கூட சேர்த்து மூணு விசில் வேக விட்டோம்னா தேங்காய் பால் ரைஸ் நமக்கு ரெடி ஆயிரும். திறந்து பார்த்தோம்னா தேங்காய் பால் ரைஸ் இப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் mother city channel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.